ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நாலில் கேட்கப்பட்ட கூட்டுத்தொடர் பெருக்குத்தொடர் வரிசை கணக்குகள் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி பெருக்குத்தொடர் வரிசையில் ஒரு கணக்கு ஜீரோ புள்ளி பதினஞ்சு, ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அஞ்சு, ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு என்ற தொடர் வரிசையின் பொது விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆர் கேட்டிருக்காங்க. ஆர் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? T two term two by term one. இப்போ இதில் என்ன அப்படின்னா தசமத்தில் இருக்கிறதுனால ஒரு சில பேர் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. டி டூ வந்து zero point zero one five, T one zero point one. இப்போ இந்த புள்ளியை நீக்கணும் அப்படின்னா மேலே உள்ளதையும் பார்க்கணும், கீழே உள்ளதையும் பார்க்கணும். இதில் அதிகப்படியான டிஜிட், அதாவது இந்த பாயிண்ட்டுக்கு பிறகு அதிகப்படியான டிஜிட் வந்து எதில் அதிகம் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக மூணு டிஜிட் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் மேலேயும் ஆயிரத்தால் மல்டிப்ளை பண்ணணும், கீழேயும் ஆயிரத்தால் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ ஜீரோ ஜீரோ ஒன்று அஞ்சு into thousand by zero ஒன்று அஞ்சு இன்டு தௌசண்ட். இப்போ இதை மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வரும் உங்களுக்குன்னா பதினஞ்சு வந்துடும். ஏன்னா பாயிண்டெல்லாம் கேன்சல் ஆயிடும் தௌசண்டோட மல்டிப்ளை பண்ணும்போது. கீழே வந்து பாயிண்ட் பிறகு எத்தனை டிஜிட் இருக்குது? ரெண்டு டிஜிட் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா இங்கே ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், மீதி பத்து இருக்கும். அப்போ வந்து பதினஞ்சையும் பத்தையும் பெருக்கணும்னா நூற்றி ஐம்பது. அதாவது ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகும், அப்போ பாயிண்ட் ரிமூவ் ஆயிரும். மீதி என்ன இருக்கும்? பதினஞ்சு இன்ட்டு டென்னுன்னு இருக்கும். பதினஞ்சையும் டென்னையும் மல்டிப்ளை பண்ணும்போது நூற்றி ஐம்பதுன்னு வந்துடும். உங்களுக்கு இதை கேன்சல் பண்ணிங்கன்னா என்ன வரும் அப்படின்னா ஒரு பதினஞ்சு பதினஞ்சு ஒன்று பை பத்துன்னு வரும். இப்போ இதை வந்து டிவைட் பண்ணிங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஒன். இதுதான் வந்து பொது விகிதம்.